ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் Medicine Health வணக்கம். இன்றைக்கி உங்கள் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Zalim lotion. இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் பரிமாற்றங்கள், செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கெல்லாம் சீக்கிரமாக குணப்படுத்துறதுக்காக ஒரு ஃபேமஸான ஆயுர்வேதிக் ஃபார்மசூட்டிக்கல், அஞ்சு ஃபார்மசூட்டிக்கல் தான் வந்து இது ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. இல்லை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எந்த வகையில் வந்து யார் எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிங்வார்ம், படர்தாமரைக்கு வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணிங்கன்னா ஒரே ஒரு 20 ரூபாயில் வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக உங்களோட படர்தாமரையான ஒரு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமாக குணப்படுத்தலாம். ப்ளஸ் வந்து உங்களோட படர்தாமரை நிறைய பேருக்கு என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னசாக தான் இருக்கும். அதை விட்டுட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வேறு க்ரீம்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி கூட கம்மியாகலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த Zalim lotion நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப ஜாலிம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையானவர் சொல்லி தான் அந்த பேரை வச்சுன்னுக்கிறாங்க. அந்த ஜாலிமா வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நேர்மையாக வந்து அவங்கள சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக குணப்படுத்தும். ப்ளஸ் வந்து வேறு எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இச்சஸ் இருக்கும், நிறைய பேருக்கு வந்து அரிப்பு, சொரியாசிஸ் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம்ஸ் கூட ரொம்ப சீக்கிரமாக குணப்படுத்தும். நிறைய பேருக்கு வந்து ஹெர்ப்ரெக்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன், ஹெர்ப்ரெக்ஸ் வைரஸ்ஸு, அந்த வகையான ஸ்கேபிஸு, ஹெர்ப்ரெக்ஸு, எக்ஸைமாவும் வந்து மேலே ஸ்கின்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸைமான்னு சொல்கிற ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து ஃபார்ம் ஆகிடும். அந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் சீக்கிரமாக குணப்படுத்துறதுக்காக கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பேருக்கு டீனியா கார்போரிஸ், கியூரிஸ், டீனியா வெசிகுலாருன்னு சொல்கிற பாதத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட காலுக்கு ரெண்டு விரலுக்கு நடுவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கிட்ஸ்ன்னு சொல்கிற ஒரு இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகிடும். ஜாக்கிட்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோல் வந்து வெளியே ஆகிடும், தோல் வந்து அரிச்சிடும். வித் that வந்து அதில் வந்து ரொம்ப ரெட்னஸ் ஆகிடும். ரெட்னஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து தண்ணி வரதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளமை வந்து கண்டிப்பாக இந்த Zalim lotion ன்னு சொல்கிற இந்த அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த வகையான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சீக்கிரமாக குணப்படுத்தும். ரொம்ப சீக்கிரமாக அது பரவாமல் இருக்கிறது கூட தடுக்கும் இந்த Zalim lotion. டெர்மடைட்டிஸ் கூட இதை எடுத்து அப்ளை பண்ணிட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் வந்து பாடி ப்ளூ ஆகும். ஸ்கின் மேலே அப்ளை பண்ணிங்கன்னா அது வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து குணமாகணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூவுக்கு பார்த்தீங்கன்னா ஆகாது. இல்லை உள்ளடைந்திருக்கிற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபீனால் ரெட் ஃபீனால் இருக்குது, கிறிஸ்டல் வயலட் இருக்குது, அதுக்கப்புறமா கேசியா டோரான்னு சொல்கிற ஒரு மூலிகை பொருட்கள் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இதில் இருக்குது. இல்லை படர்தாமரை கூடிய இதை வந்து வேறு இடத்துல வந்து பரவாமல் இருக்கிறது கூட ரொம்ப தடுக்கும். அங்கே ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மற்றும் வேறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிருமியெல்லாம் வந்து இந்த Zalim lotion அப்ளை பண்ணிங்கன்னா இதை வந்து கொன்னுடும். அந்த இடத்துல இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸு மற்றும் எல்லா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேஜராக ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொடைக்கிட்ட வந்து சைடில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆண்களுக்கு வந்து டீனியா கியூரிஸ்ன்னு சொல்கிற ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அதிகமாகிடும். அந்த இடத்துலையும் கூட வந்து நீங்கள் நல்லா குளிச்சுட்டு நல்லா ட்ரை பண்ணிட்டு அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக. இது வந்து வாயால் எடுக்கக்கூடாது. இது வந்து பாய்சன்ட்டு ஆல்ரெடி அந்த டப்பா பாக்ஸ் மேலே வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணிருக்கிறாங்க. தயவு செஞ்சு வாயால் எடுக்காதீங்க. இது வந்து ஒரு பாய்சனான சப்ஸ்டன்ஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிறிஸ்டல் வயலட் இருக்குது, ஃபீனாலும் சேர்ந்து இருக்கிறதுனால வாயால் எடுக்கக்கூடாது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன். ஒரு Zalim lotion, ஜாலிம்னா என்னன்னு சொன்னால் நேர்மை. நேர்மையாக நான் உங்களுக்கு வந்து இதோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது சார்ந்த எதுனா டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட டவுட்டை கண்டிப்பாக தீர்த்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.